ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆர்த்தி சொர்ணலட்சுமி பேசுகிறேன். இந்த பதிவு சித்திரை மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலனை ராசி பலனாக காணவிருக்கிறோம். வள்ளலாக திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களையும் என் அன்னை வாராயின் தாழ் பணிந்தும் என் குருநாதரை வணங்கியும் 12 ராசிக்கும் இந்த தமிழ் மாதத்தில் தமிழ் வருடத்தின் முதல் மாதமான சித்திரை திருநாள், சித்திரை பிறப்பு, இது அவ்வளோ வந்து ஒரு அற்புதமான ஆரம்பம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மேஷத்தில் சூரியன் பிரவேசிப்பதையே நாம் சித்திரை மாதம் என்கிறோம். மீனத்திலிருந்து மேஷத்திற்கு பெயர்ச்சி ஆவார். காலச்சக்கரத்தின் முதல் பாவம் வந்து ஆக்டிவேட் ஆகிடும். இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகங்கள் பார்த்தீங்கன்னா மேஷத்தில் சூரியன் குரு, கன்னியில் கேது பகவான், கும்பத்தில் சனி செவ்வாய், மீனத்தில் புதன் சுக்கிரன் ராகு. இந்த மாதம் சந்திரன் மிதுனத்தில் உதயமாகிறார். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நமக்கு சித்திரை 10 ஏப்ரல் 23 செவ்வாய் மீனத்திற்கு பெயர்ச்சி ஆவார். அங்கே இருக்கக்கூடிய உச்சமான சுக்கிரன் நம்மளுக்கு என்ன பண்ணுவார்? சித்திரை 11 அவர் மேஷத்திற்கு ஏப்ரல் 24 மேஷத்திற்கு சென்று அடைவார். இந்த காலகட்டம் சித்திரை 18 அந்த காலகட்டம் தான் முத்தான பெயர்ச்சி, குரு பகவானின் பெயர்ச்சி. மேஷத்தில் இருக்கக்கூடிய ஜென்ம குருவாக இருக்கக்கூடிய குரு பகவான் ரெண்டாம் இடத்தை சென்று அடைகிறார். ரிஷபத்திற்கு, காலச்சக்கரத்தின் ரெண்டாம் வீடான ரிஷபத்திற்கு சென்று அடைகிறார். இந்த மாதம் சித்திரை 27 மே 10 நமக்கு புதன் வந்து மேஷத்தை சென்று அடைகிறார். இந்த கோள்களின் கோச்சார நகர்வால் 12 ராசிகளும் சந்திக்கவிருக்கும் சிறப்பான நிகழ்வுகளையும் எந்த காலகட்டங்களில் ரொம்ப அவாராக இருக்கணும் என்பதையும் வந்து நம்ம தெளிவாக காணவிருக்கிறோம். அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்க. மேலும் இந்த சித்திரை 12 நமக்கு புதனும் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிடுறார். இந்த செயல்பாடுகளால் நம்ம என்ன மாதிரியான பலாபலன்களை எதிர்கொள்ளப் போகிறோம் என்பதை அருமையாக காணலாம். இதில் சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடு, சாத்விக பரிகாரங்கள் அனைத்தையும் பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம்.
பதிவின் இறுதியில் இந்த மாதம் ஐந்தாம் பாவம் எனும் பூர்வ புண்ணிய பாவத்தை சிறப்பாக ஆக்டிவேட் செய்து நம் வாழ்வில் பொருளாதார முன்னேற்றத்தை எப்படி விரைவாக பெற்றுக்கொள்ளலாம், ஒரு நிலையான பொருளாதாரத்தை பெறலாம் என்பதெல்லாம் பற்றி ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்குது. அன்பர்கள் பதிவினை முழுமையாக கேட்க வேண்டியதுதான் தாங்கள் செய்ய வேண்டியது.
துலா ராசி துலா லக்னத்திற்கு இந்த சித்திரை மாதம் எப்பேற்பட்ட பலன்களை அளிக்க இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப அருமையான மாதம். ராசி அதிபதி 6, 7 என்ற இடங்களை பயணிப்பார். ஒரு மாதம் முற்பகுதியில் ஒரு 10 நாள் வந்து நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருந்துட்டால் போதும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆனால் 6ஆம் அதிபதி இடத்துல வந்து உச்சமாக இருக்கிறார். ஒரு வம்பு வழக்கு, சண்டை சச்சரவு இதிலெல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துட்டு பிற்பகுதியிலிருந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பான காலகட்டங்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். 7ஆம் இடத்திற்கு ராசி அதிபதி செல்கிறார். ஒரு நல்ல ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, உத்வேகம் அங்கே உச்சம் பெற்ற சூரியனுடன் அமர்ந்து கொண்டிருக்கிறார். அப்போ நம்பிக்கை இருக்கும். இது வரைக்கும் வந்து ஒரு பயம், ஒரு கலக்கம், ஒரு அச்சம் இதெல்லாம் இருந்தால் கூட இந்த காலகட்டம் நல்ல ஒரு அருமையான ஒரு தெளிவும் தன்னம்பிக்கை ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழில் தான் நம்ம முதல்ல பார்க்குறது. மாத ஆரம்பத்தில் சந்திரன் வந்து பாக்கியஸ்தானத்தில் இருப்பார். அது 10க்கு 12ஆம் இடமாக இருந்தால் கூட அது வந்து ஒரு நல்ல ஒரு தொழிலுக்கான ஒரு வியூகத்தை அமைத்து செயல்படுத்தக்கூடிய இடமாகவும் அதை வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து தொழிலில் வந்து ஒரு அலைச்சல் திருச்சல் வேலை பளு இதெல்லாம் இருந்தாலும் கூட ஒரு நல்ல தொழில் உண்டு. இந்த காலகட்டம் குருவானவர் 3, 6 கூடையவர். அவர் 8 என்ற இடத்திற்கு வந்து அமருகிறார். 8ஆம் இடத்தில் குரு வருவது துளாராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பான விஷயந்தான் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து தொழிலில் ஒரு மாற்றம், வெளியூர் வேலைக்கு இல்லை ஒரு ஸ்டேட்டுக்கு மாறுறது, இல்லை ஒரு தொழில் மாறுறது, ஒரு பிரான்ச் மாறுறது, ஒரு ப்ரொமோஷனால் ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வு நிச்சயம் உண்டு. இதே வந்து இளைஞர்களுக்கு வந்து படித்த படிப்புக்கேற்ற வேலையெல்லாம் இல்லைன்னீங்கன்னா இப்போ இந்த காலகட்டம் ரொம்ப அருமையாக கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் கடுமையாக உழைக்கிறீங்களோ அதற்கான பலன்கள் வந்து நிச்சயம் உண்டு. மாணவர்களுக்கு நல்லா வந்து ஒரு வெளிநாட்டு கல்வி, அதற்கான ஒரு பாஸ்போர்ட் விசாவில் இருக்கக்கூடிய சிக்கல்கள்லாம் நீங்கி உங்கள் கைக்கு கிடைக்கப்பெறுவது. அதே போல் ஒரு லோன் கிடைப்பது, நீங்கள் கேட்ட படிப்பு அதுக்கான வந்து ஒரு முயற்சிகள்லாம் இந்த காலகட்டம் வந்து ஒரு தடை தாமதங்களை தாண்டி உங்களுக்கு அதெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்டாக கொடுக்கும். ஒரு ஹாஸ்டல் தங்கி படிப்பவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழில்காரக கிரகம் வந்து அவர் 4க்கும் 5க்கும் உடையவர். இந்த காலகட்டம் வந்து தொழிலால் ஒரு மேன்மை, தொழிலால் வந்து ஒரு சிறப்பு, இதெல்லாம் வந்து ரொம்ப அருமையாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல தனலாபம் உண்டு. ஒரு மாற்றம் ஏற்படும். அந்த மாற்றம் வந்து உங்கள் வாழ்க்கையை வந்து ஒரு படி முன்னேற்றத்திற்கான ஒரு சிறந்த மாற்றமாக இருக்கும் அப்படின்னு காணலாம். திடீர் அதிர்ஷ்டம் இந்த காலகட்டம் ஏற்படும். எப்பயோ செஞ்ச முயற்சிகள்லாம் இப்போ கை கொடுப்பது. அதே போல் ஒரு நல்ல முதலீடுகள் இப்போ இந்த காலகட்டம் ஒரு முதலீடு செய்து கொள்வது, அது தங்கத்துலேயோ இடத்துலையோ இல்லை ஒரு ஃபிக்ஸடாக இருக்கிற மாதிரி செய்து கொள்வது ரொம்ப சிறப்பு. இது வரைக்கும் அந்த படிப்பில் ஏதாவது தடலாக இருந்து அரியர்ஸ்லாம் இருந்ததுன்னா இப்போ நல்லா முயற்சி பண்ணிங்கன்னா அதையெல்லாம் கிளியர் பண்ணிடலாம். அதே போல் ஒரு வீடு கட்ட ஒரு தடை, ஒரு வீடு பாதியிலே நின்று போச்சு அப்படின்றவங்களுக்குலாம் இப்போ அந்த பணிகளை முடித்து புதுமனை புகுவிழா நடத்துவதும், சுப காரிய தடைகள் நீங்கள் நம்ம 8க்கு குரு வந்துட்டார் எப்படிமா சுப காரியம் நடக்கின்ற அச்செல்லாம் கொள்ள வேண்டாம். ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்குமே சுக்கிரன் வந்து 7க்கு வந்து அமர்ந்து ராசியை பார்த்து வலுப்படுத்தி கொண்டிருக்கிறார். 4 என்பதெல்லாம் வந்து நம்மளுடைய சுகஸ்தானங்கள் வலுப்படுவது. அப்போ ஒரு திருமணமோ 2ஆம் இடத்தை பார்ப்பதனால குடும்பத்தில் ஒரு உறுப்பினர் வருகை, ஒரு குழந்தை பாக்கியமாவது இல்லை திருமணமாவது, ஒரு சிலர் வந்து 2வது திருமணத்திற்காக முயற்சி செய்து கொண்டிருப்பார்கள். அதெல்லாம் இந்த காலகட்டம் வந்து ரொம்ப சிறப்பாக கிடைக்கும்லாம். கடன் கேட்பவர்களுக்கு அந்த வாங்குகிற கடன் அதற்கான தேவையை வந்து பூர்த்தி பண்ணோம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து ஒரு யார் வந்து உங்களுக்கு இவ்வளோ நாள் பிரச்சனை கொடுத்தாங்க, ஒரு எதிர்ப்புகள்லாம் அந்த எதிராளிகள்லாம் இனம் கண்டு அவங்களெல்லாம் வந்து நாசூக்காக களையக்கூடிய காலகட்டம். ஒரு சிலருக்கு கடன் அடையும், ஒரு நோயெல்லாம் இருந்ததுன்னா அதற்கான ஒரு நல்ல மருத்துவ காலகட்டம் உண்டு அப்படின்னு சொல்லியாச்சு. இரவு நேர பயணங்கள்லையும் வண்டிகளில் போகும்போது கொஞ்சம் கவனம் தேவை. கோபத்தை குறைச்சி கொள்ளணும். நம்மளுக்கு வந்து நிறைய வெறுப்பு, ஒரு மன அழுத்தம், டிப்ரெஷன் இதெல்லாம் இருந்து கொண்டே இருக்கும். அந்த கோபத்தை குறைத்து கொள்வதன் மூலமும் அதே போல் புளிப்பு, காரம், எண்ணெய் போன்ற பொருட்களை வந்து உணவில் தவிர்த்து கொள்வதும் இந்த காலகட்டம் ரொம்ப சால சிறந்தது. வண்டியிலலாம் வந்து டிராஷ் டிரைவிங் செய்யாதீங்க. வண்டியெல்லாம் ரொம்ப ஸ்பீடாக ஓட்டுறது செய்யறது ஸ்கிட்டாகி சிராய்ப்பு காயங்கள்லாம் ஏற்படும். இந்த காலகட்டம் அனைத்து விஷயங்களையுமே பயணங்களில் கவனம் தேவை அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அதே போல் அத்திப்பழம் நிறைய கிடைச்சா வந்து உணவில் வந்து சேர்த்துக்கொள்ளுங்க. ரத்தத்தை சுத்திகரிக்க செய்து கொள்வது ரொம்ப சிறப்பு. ரத்தத்தை வந்து பியூரிஃபை பண்ணிக்கணும். அது எப்படிமா பண்ணிக்கிறதுனா இந்த அத்திப்பழம், அதே போல் நிறைய உடற்பயிற்சி, யோகா இதெல்லாம் வந்து பண்ணுங்கள். அது மனசை அமைதிப்படுத்தும். இதெல்லாம் செய்யும்பொழுது உடல் ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்கும். துலா ராசி லக்னக்காரர் அன்பர்கள் எப்பயுமே வந்து உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அது சனி உச்சமாகிற ராசி. நோய்க்கு காரணமே சனி. நீண்ட நாள் இருக்கக்கூடிய ஒரு நோயை கொடுத்துரும். இந்த காலகட்டம் வந்து சொல்வாக்கு செல்வாக்கெல்லாம் ரொம்ப சிறப்பு பெறும் அப்படின்னு சொல்லலாம். வாக்கால் தொழில் செய்பவர்கள், கம்யூனிகேஷன் சார்ந்த துறையில் இருப்பவர்கள், கலைத்துறை, அதே போல் விளையாட்டுத்துறையில் இருப்பவர்கள் அனைவருக்கும் இந்த மாதம் வந்து ரொம்ப சிறப்பு. மாத முற்பகுதியில் கொஞ்சம் கவனமாக இருந்து மாத பிற்பகுதியில் திறம்பட உங்களுடைய செயல்பாடுகளை செய்யும்பொழுது ரொம்ப நல்லாவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அனைத்து வகையிலையுமே இந்த காலகட்டம் அருமையான பலன்களை ராசி லக்னக்கார நண்பர்கள். இதுக்கு முன்னாடி எதுவும் வந்து எங்களுக்கு ஒரு சேமிப்பு இல்லை, கையிருப்பு இல்லை, பணத்தில் வந்து ரொம்ப பிரச்சனை அப்படின்னு மன உளைச்சலில் இருந்தவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் ரொம்ப அருமையான ஒரு கிரக நகர்வுகள் அப்படின்னு சொல்லலாம். சிறப்பாக செயல்பட்டு ஊக்கமுடன் உழைத்து உங்களுடைய பலன்களை எட்டிப்பாக்கிக் கொள்ளுங்க. கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸை மட்டும் கொஞ்சம் நீக்கிக்கோங்க. கோபம் குறைத்து கொள்ளுங்க. இந்த மனம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு நிறைய இறை வழிபாடுகள் தான் தேவை எல்லாருக்கும். ஆனால் ஏதோ மனதில் நெஞ்சுக்குழியில் ஒரு இனம் புரியாத கவலையும் பயமும் இருந்து கொண்டே இருக்கும். இதை நீக்குவதற்கு இறைவனுடைய வழிபாடுகள் தான் நமக்கு கை கொடுக்கும். இந்த காலகட்டம் வந்து சுப்பிரமணிய புஜங்கம் வந்து கேட்பது ரொம்ப அருமையான பலனை தரும். அது மட்டும் இல்லாமல் அபிராமி அந்தாதியில் வரக்கூடிய பாடல்களை ஓடவிட்டு கேட்பதும், அது செவி வழியை நம்ம உணரும்பொழுது நமக்கு அது வந்து ஒரு பூஸ்டப்பாகவே இருக்கும். தீபம் ஏற்றி வழிபடுங்க. தீபம் எவ்வளோக்கு எவ்வளோ ஏற்றுறீங்களோ அதே போல் நிறைய நீர், மோர் இதெல்லாம் வந்து தானமாக கொடுக்கும்பொழுது உங்கள் செல்வ செழிப்பு செழுமையாக வளரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். சித்தர்களுடைய ஜீவசமாதி வழிபாடும் அதே போல் மகான்கள் வழிபாடும் வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தியையும் குரு பகவானையும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் வழிபடும் பொழுது எட்டில் வரக்கூடிய குரு பகவான் அஷ்டம குரு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை மட்டுமே ஈட்டி தரும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. துலா ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சாத்விக பரிகாரமாக ஏழை எளியவருக்கு வறியவருக்கு உங்களால் இயன்ற முயன்ற உதவிகளை தாராளமாக செய்யுங்க. 12 ராசிக்காரர்களும் இந்த மாதம் வந்து ஒரு சிறப்பான செயல்பாடு பண்ணிக்கொள்ளலாம். ஏன்னா பூர்வ புண்ணியத்தை எப்படி ஆக்டிவேட் செய்து கொள்வது அப்படின்ற பற்றி ஒரு தெளிவான பதிவு சொல்ல இருக்கிறேன். இந்த பூர்வ புண்ணியம் என்பது நம்மளுடைய 12 கட்டங்களில் லக்னம் எந்த லக்னமாக இருந்தாலும் அதனுடைய 5ஆம் பாவம் தான் நம்மளுடைய பூர்வ புண்ணியம். நம்ம போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியத்திற்கு ஏற்றாற் போல் அந்த பலனை அனுபவிக்க போகிறோம். புண்ணியங்கள் நம்முடைய புண்ணியங்கள் அதிகரிக்கும் போது தான் நம்முடைய செல்வ நிலையே வந்து உயர்வு நிலையில் இருக்க ஒரு முன்னேற்றத்தையும் அடைவோம். எப்பமா நான் பெரிய செல்வந்தன் ஆவேன், எப்போ எனக்கு பணம் வரும்னுலாம் கேட்குறோம் இல்லையா? அந்த பூர்வ புண்ணியத்தை எப்படி ஆக்டிவேட் பண்ணிக்கொள்வது என்பதற்கு அபிராமி அந்தாதியில் இறைவனே வந்து நம்மளுக்கு கொடுக்குறாரு, ஒருத்தர் மூலியமாக எழுத வைக்கிறாரு. அப்போ அபிராமி அந்தாதியில் வரக்கூடிய 40வது பாடலை வந்து நம்ம டெய்லியும் வந்து சொல்லும்பொழுது ஒரு தீபம் ஏற்றி அந்த பாடலை சொல்லி கொண்டு வரும்பொழுது நம்முடைய பூர்வ புண்ணியம் சிறப்பாக ஆக்டிவேஷன் ஆகி நம்முடைய வாழ்வில் எந்த நிலையில் இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைவோம். ஏன்னா 100 பாடல்கள் இருக்குது. அதில் ஒவ்வொரு பாடலுக்கும் ஒவ்வொரு பலன்கள். அதில் வாணுதல் கண்ணியை விண்ணவர் யாவரும் வந்திரஞ்சி பேணுதற்கு எண்ணிய எம்பெரு மாட்டியை பேதை நெஞ்சில் காணுதற்கு அந்நியவள் அல்லாத கண்ணியை காணும் அன்பு பூணுதற்கு எண்ணிய எண்ணம் அன்றே முன்செய் புண்ணியமே. அதனால் போன ஜென்மத்தில் செய்த புண்ணியத்திற்கேற்றாற் போல உங்களுடைய வாழ்வின் தரம் இருக்கும். ஏன்னா ஐந்தாம் பாவம் எப்படி இருக்குது, ஐந்தாம் பாவத்தில் எந்த கிரகங்கள் இருக்குது, ஐந்தாம் பாவத்தோட எந்த கிரகங்கள் தொடர்பு கொள்ளுது, ஐந்தாம் பாவாதிபதி நிலை என்ன, இதெல்லாம் வச்சு தான் ஒருத்தருடைய பூர்வ புண்ணியத்தை வந்து அளவீடு செய்ய போகிறோம். அந்த பூர்வ புண்ணியத்தை நம்ம சிறப்பாக்கி கொள்வதற்கு நம்ம இந்த அபிராமி அந்தாதியில் வரக்கூடிய 40வது பாடலை தொடர்ந்து ஒரு 48 நாட்கள் இல்லை 90 நாட்கள் நீங்கள் வந்து சொல்லி கொண்டு வரும்பொழுது உங்கள் வாழ்வில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடையலாம். இதை நீங்கள் வந்து கண்கூடாகவே பார்க்கலாம். நம்பிக்கையோடு செய்யணும் ஒவ்வொரு இறை வழிபாட்டையும். அப்போ வந்து உங்களுக்கு அபரிமிதமான பலன்கள் நடைபெறும். அதுக்கப்புறம் இந்த மாதம் வந்து இருக்கக்கூடிய சிறப்பான வழிபாடுகள் வந்து நிறைய இருக்குது. இந்த மாதம் சித்திரை 14 தான் நமக்கு சித்திரை 1 தான் நம்முடைய மாதப்பிறப்பு. அன்றைய தினம் வந்து பெரியவர்கள்கிட்ட நமஸ்காரம் வாங்கிக்கிறது, இந்த மங்கள பொருட்களை காணுதல். முதல் நாளே வந்து நம்ம தட்டில் வெற்றிலை, பாக்கு, பழம், அதே போல் பச்சை நிறத்தில் உள்ளக்கூடிய பழம், மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய பழம், சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பழம், காயின்ஸு, மஞ்சள், குங்குமம், நம்ம வீட்டில் இருக்கிற தங்க காயின்ஸ் இல்லை தங்க நகைகள், நாணயங்கள், நோட்டு, இதெல்லா மங்கள பொருட்களையும் வைத்து அது முன்னாடி ஒரு கண்ணாடியும் வச்சு விழித்தெழும்போது அந்த கண்ணாடி வழியாக அந்த பொருட்கள் எல்லாம் பார்க்கும்பொழுது இந்த மங்கள பொருட்களை எப்படி காணும்பொழுது நம்ம மனசில் ஒரு மகிழ்வு உண்டாகுதோ அந்த வருடம் முழுவதுமே நம்மளுக்கு சுபிட்சமாக இருக்கும் என்பது பொருள். அதே போல் ஸ்ரீராம நவமி வந்து சித்திரை 4 17/4/2024 அன்று புதன்கிழமை அன்று வருது. அன்றைய தினம் வந்து ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராம என்று 108 முறை ஜபம் செய்யணும். இல்லை ஒரு நோட்டில் கூட எழுதி ராமரை வழிபடும் பொழுது பித்ரு சாபம்லாம் போயிடுமா. பித்ரு சாபம் இருக்குது. இந்த சூரியன் வந்து ராகு கேதுக்களோடு சம்மந்தப்படும் போது பித்ரு சாபம், உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடையாது, உங்களுக்கு ஒரு உடல் உபாதை, உங்களுக்கு ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடக்கலான்றல, அதுவும் வந்து உங்களுக்கு சிறப்பாக ஆக்டிவேஷன் ஆகிடுன்றாங்க. அதே போல் இந்த மாதம் வந்து அட்சய திருதியை சித்திரை 27 10/5/2024 அன்றைய தினம் வந்து வெள்ளிக்கிழமையே வருது. அன்றைக்கி வந்து நீர், மோர் இதெல்லாம் வந்து விசிறி இதெல்லாம் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ தானம் செய்கிறீர்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்கள் புண்ணியங்கள் ஏறும். நம்ம வந்து தங்கம் வாங்கக்கூடாது. தங்கம் வந்து நம்ம கையில் காசு இருந்தால் வாங்கிக்கலாம், கடன் வாங்கிலாம் வாங்கக்கூடாது. எவ்வளோக்கு எவ்வளோ பருகுவதற்கு நீர், மோர், பானகம் இதெல்லாம் தாராளமாக தரலாம். நிறைய இல்லாதவங்களுக்கு எது வேணாலுமே நம்ம செருப்பு கூட பெட்ஷீட்டுன்னு வாங்கி தரலாம். அதே போல் வாயில்லா ஜீவன்களுக்கும் நம்ம வந்து உணவு, நீர்லாம் வைத்து கொண்டு வரும்பொழுது அதிகப்படியான பலன்களை பெறலாம். நிறைய தயிர் சாதம் கொடுங்க, சாம்பார் சாதம் கொடுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ வெள்ளை நிற பொருட்களை கோயிலுக்கு அரிசி அன்னதானம் வாங்கி கொடுக்கலாம். இல்லை நிறைய பேருக்கு வந்து வஸ்திர தானம் வாங்கி கொடுக்கலாம். செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய வளர்ச்சி வந்து அடுத்த வருடத்திற்குள்ளே இருக்குன்னா அது மிகையே கிடையாது. பசிக்கிற குழந்தைகளுக்கு தெருவோரர்களுக்கு பால் வாங்கி கொடுக்கலாம். நிறைய கோயில்களில் வந்து அபிஷேகம் பண்ணுறதுக்கு முருகனுக்கு வந்து எவ்வளோக்கு எவ்வளோ குளிர்விக்க அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுக்குறீங்களோ அவ்வளவும் வந்து உங்கள் மனமும் குளிர்ற மாதிரி நடைபெறுகிறோம். எனக்கு வந்து ஆன்மீகத்திலலாம் நாட்டம் இல்லைன்றவங்க ஏழை குழந்தைகளுக்கு செய்யுங்க. நோட் புக்கு, பேனா, பென்சில் எல்லாம் வாங்கி கொடுக்கலாம். நம்ம சித்ரா பௌர்ணமி வந்து என்னைக்கு வருதுன்னா இந்த மாதம் வந்து சித்ரா பௌர்ணமி 23/4/2024 அன்று செவ்வாய்க்கிழமை அன்று சித்ரா பௌர்ணமி வருது. அன்றைய தினம் வந்து நிறைய நோட் புக், பென்சில்லாம் வாங்கி வச்சு ஏழை குழந்தைகளுக்கு கொடுப்பது, இல்லை ஏழை குழந்தை படிப்பதற்கு ஃபீஸ் கட்டுவது, அவங்களுக்கு சீருடை வாங்கி கொடுப்பது கூட நமக்கு செல்வ செழிப்பை அதிகரிக்க செய்யும். அதனால் அன்பர்கள் அவங்களால இயன்ற அனைத்து விதமான தர்ம காரியங்களையும் இறை வழிபாடுகளையும் அன்னதானத்தையும் பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள். ஜாதகம் பார்க்க விரும்பும் நண்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் பார்த்து கணித்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். எண்ணியல் படி பெயர் வைத்து தரப்படும். எண்ணியல் படி தொழிற்சாலைகளுக்கு பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. வாழ்க வளமுடன். நற்பவி நற்செடி இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.